फक्त आम्ही बाहेरच्या लोकांना गावबंदी आम्ही केलेली आहे आणि आम्ही पुढे करतच राहणार आहे. पोलीस प्रशासनाला आम्हाला चांगल्या प्रकारे सहकार्य आहे. पुढे त्यांनी असंच आम्हाला सहकार्य करावं ही आम्ही प्रशासनाकडनं अपेक्षा करतो.
இந்தியா முழுவதும் குறிப்பாக வடநாடுகளில் மதவெறி அதிகமாக பரவிவிட்டது. இந்து முஸ்லிம் பிரச்சனை வடநாடுகளிலிருந்துதான் பரவி வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் தானே அருகில் உள்ள கோனி என்ற கிராமத்தில் மதினா பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்கு வெளியூரில் உள்ள இஸ்லாமியர்கள் தொழுகைக்காக வருகை தருவார்கள். குறிப்பாக ஜும்மா தொழுகைக்காக வெளியூர்களில் இருக்கும் முஸ்லிம்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வருகை தருவார்கள். மதினா பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வெளியூரில் இருந்து எந்த முஸ்லிம்களும் இந்த கோனி கிராமத்திற்கு வரக்கூடாது என்று அந்த கிராமத்தை சேர்ந்த சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். வெளியூர்காரர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வர தடை செய்யப்பட வேண்டும் என்று காவல்துறையிடம் தெரிவித்திருக்கிறார்கள் அந்த கிராமத்து மக்கள். அங்கே தொழுகைக்காக வரும் முஸ்லிம்களிடத்தில் எங்கள் ஊருக்கு நீங்கள் தொழுகைக்கு வரக்கூடாது என்று அவர்களுடைய வாகனத்தை நிறுத்தி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த விஷயம் அங்கே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் அங்கே போலீசார் பாதுகாப்பிற்காக வர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வெளியூரில் இருக்கும் முஸ்லிம் யாரும் எங்களுடைய கிராமத்திற்கு வரக்கூடாது என்று அந்த கிராமத்தை சேர்ந்த சிலர் சொல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் லவ் ஜிஹாத் செய்கிறார்கள், இன்ன பிற குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள், அதனால்தான் நாங்கள் எங்களுடைய ஊருக்கு வெளியூரில் இருக்கின்ற முஸ்லிம்கள் வருவதற்கு தடை செய்கிறோம் என்று அந்த கிராம மக்கள் மதவெறி கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். பள்ளிவாசல் என்று ஒன்று இருந்தால் அதில் தொழுகைக்காக பலரும் வந்து செல்வார்கள். அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது அவர்களுடைய கடமைகளில் ஒன்று. ஆனால் ஒரு ஊர் மக்கள் இப்படி செய்வது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. இதுவே மதவெறி வடநாட்டின் பக்கம் அதிகமாக இருப்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் சிலர் இந்த விஷயத்தை பற்றி பேசி வருகிறார்கள்.